வணக்கம் குழந்தைகளா. நாம இன்னைக்கு பார்க்க போறது மூன்றாம் வகுப்பு முதல் பருவத்துல எழுத்துக்கள் வகையறிவோம் என்ற தலைப்பை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று, மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கு. இந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள்ல நாம இப்ப பார்க்க போறது உயிர் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்களோட வகைகள், அதோட பண்புகளை பத்தி தெரிஞ்சுக்கலாம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு. ஆயுத எழுத்தும் ஒன்று இருக்கு, அது அக்கு. அது மூன்று புள்ளிகள் வடிவத்தில் இருக்கும். உயிரெழுத்துக்கள்னு ஏன் சொல்றோம்னா, அனைத்து எழுத்துக்களும் உருவாக காரணமாக இருப்பதால் இது உயிரெழுத்து எனப்படும். உயிரெழுத்துக்கள் மொத்தம் இரண்டு வகைப்படும். ஒன்று குறில், மற்றொன்று நெடில். குறுகிய ஓசையோடு இருக்கக்கூடிய ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்தும் குறில் எழுத்துக்கள் அல்லது குற்ற எழுத்துக்கள் எனப்படும். நீண்டு ஒலிக்கக்கூடிய ஓசை உடைய எழுத்துக்களான ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் அல்லது நெட்டு எழுத்துக்கள் எனப்படும். குறில் எழுத்துக்கள் ஐந்துக்கும் ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் ஏழுக்கும் இரண்டு மாத்திரை. நீங்க யோசிக்கலாம், மாத்திரைனா என்ன அப்படின்னா கை நொடிக்கும் நேரம் அல்லது கண் இமைக்கும் நொடி பொழுதை தான் நம்ம மாத்திரைன்னு சொல்றோம். இந்த பன்னெண்டு உயிரெழுத்துக்கள் மற்றும் ஆயுத எழுத்து ஒன்றையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆ சொல்லுங்க பார்ப்போம்.
அ
ஆ,
ஆ,
இ,
இ,
ஈ,
ஈ,
உ,
உ,
ஊ,
ஊ,
ஏ,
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 ஐ,
ஐ,
ஓ,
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 ஔ.
ஔ.
ஆயுத எழுத்து அக்கு.
ஆயுத எழுத்து அக்கு.
இப்போ உயிரெழுத்துக்கள் உதாரணம் பார்க்கலாம். ஆ என்றால் அம்மா, ஆ ஆடு, இ இலை, ஈ ஈசல், உ உரல், ஊ ஊதல், எ எலி, ஏ ஏணி, ஐ ஐவிரல், ஒ ஒட்டகம், ஓ ஓணான், ஔ ஔவையார். ஆயுத எழுத்து அக்குக்கு உதாரணமாக எஃகுவால். இந்த உயிர் எழுத்துக்களை மறுபடியும் சொல்றேன். அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஒ ஓ ஔ. ஆயுத எழுத்து அக்கு. நீங்க சொல்றீங்களா? ஆ
அம்மா,
ஆ
ஆடு, இலை,
இ ஈ
ஈசல்,
உ
உரல்,
ஊ
ஊதல்,
எ
எலி,
ஏ
ஏணி,
ஐ
ஐவிரல்,
ஒ
ஒட்டகம்,
ஓ
ஓணான்,
ஔ.
ஔவையார்,
ஆயுத எழுத்து அக்கு.
எக்குவால்.
அருமை, நன்றி. வணக்கம் குழந்தைகளா.